அன்பார்ந்த vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவம் தோல் நோய், அதாவது சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய். இது வந்து பெரும்பாலும் யாருக்கு வந்து வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உணவு வந்து எடுத்துகிட்டு அதிகமாக வந்துட்டு தண்ணி குடிக்காமல் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பித்தத்தில் வந்துட்டு பித்தத்தன்மை வந்து அதிகமாகி வந்து பார்த்திங்கன்னா முழுசாக வந்து வெளியேறாமல் பித்தம் வந்துட்டு ரத்தத்தில் வந்து ஒரு சிறு பகுதிகளாக வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலக்க ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துரித உணவுகளை வந்து அன்றாடம் வந்துட்டு சாப்பிட்றவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோல் நோய் வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து வெளிநாட்டு வந்து சென்று வேலை செய்யக்கூடியவர்கள் அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நூற்றில் வந்துட்டு எண்பது பேர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த சொரியாசிஸ் பிரச்சனை வந்துட்டு இருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே கிடைக்கக்கூடிய உணவுகளை வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க வந்து சாப்பிட்டுட்டு வர்றாங்க. சாப்பிட்டுட்டு வந்துட்டு இங்கே வந்து சொல்கிறாங்க, ஐயா இங்கே வந்து இருக்க வந்து உணவு இல்லாமல் அங்கே கிடைக்கக்கூடியதை வந்து சாப்பிட்டதுனால அப்போ வர ஆரம்பித்தது, அதனால் அதிகமாகிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பெட்ரோ கெமிக்கலில் வந்து வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோல் நோய் வந்து அதிகமாக வந்து வருது. தோல் கம்பெனியில் வந்து வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்துட்டு அதிகமாக வந்து தோல் நோய் வருது. ரசாயன தொழிற்சாலை, சாய தொழிற்சாலை இதில் வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா போதுமான வந்து பாதுகாப்பு உபகரணம் இல்லாமல் வேலை செய்கிறனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தோல் நோய் வந்து அதிகமாக வந்துகிட்ருக்கு. இப்போ அதுக்கான மருத்துவ செய்முறையும் முழு விளக்கமும் அம்மா வந்து சொல்லுவாங்க.
தோல் நோய்கள் தோல் நோய்கள் வர்றதுக்கு நம்ம உணவும் ஒரு காரணம். எண்ணெய்கள் எண்ணெய்களை வந்து நம்ம எளிதில் செரிக்கிற எண்ணெயை, கலப்படம் இல்லாத எண்ணெயை சாப்பிட்டோம். நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், செக்கில் நல்லா மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய்களை வந்து எந்த வித கலப்படமும் இல்லாத எண்ணெய்களை நம்ம சாப்பிட்றப்போ நம்ம உணவு நல்லா செரிமானமாக செமிச்சு கழிவுகளை வெளியேற்றி ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. அதை மீறி அவங்க நல்லா ஆரோக்கியமாக வேலை செஞ்சவங்களுக்கு வேர்வை மூலியமாகவும் சிறுநீரகத்தின் வழியாகவும் மலத்தின் வழியாகவும் தேவையில்லாத கொழுப்புகள் கசடுகள்லாம் வெளியேறுறப்போ அவங்களுக்கு யாருக்குமே வந்து இந்த சொறி சிரங்கு இந்த படநோய் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ ஒருத்தருக்கு தான் இருக்கும். அதுவும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்குது. அப்படின்னும் போது நம்ம சாப்பிட்ற எண்ணெய்கள், எண்ணெய் வந்து பொரிச்சது வறுச்சதை வந்து திரும்ப நாள்பட நாள்பட இருந்து அந்த இதை அது மேலேயே ஊற்றி ஊற்றி அந்த பொரித்து சாப்பிட்ற உணவுகள், இந்த அப்பளம் பொரிச்சது அல்லது கோழி, இந்த பஜ்ஜி வடை இந்த மாதிரியெல்லாம் பொரித்த எண்ணெய்களை வந்து மேலும் மேலும் வந்து ஊற்றி ஊற்றி அவங்க செஞ்சு தருவாங்க. அப்போ அந்த எண்ணெய்கள் வந்து முறிவாகி போய் கெட்டு போய் இருக்கிற எண்ணெய்கள்லாம் வந்து நம்ம வ வயிற்றுக்குள்ளே உடம்புக்கு ஸ்கின்னுக்கு ஏற்றுக்கிறாம அது வந்து பத்து பத்தாக வர ஆரம்பிச்சிரும். சில பேருக்கு வந்து மோசனே போகாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த தோல் நோய் வரும். உள்ளுக்க இருக்கிற கசடுகள்லாம் வாரத்துக்கு ஒரு முறை வெளியே போகிறது, நல்லா தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, வறட்டு உணவுகளை சாப்பிட்டுட்டு அப்படியேவும் தூங்காமல் ரொம்ப நேரம் முழிச்சுக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நோய் வரும். உடம்புல வந்து இறுக்கமான உடைகளை போடுறது, வேர்த்த உடைகளவே வந்து மாற்றாமல் திரும்பவும் உடம்புக்குள்ளே காற்றே நுழையாமல் இருக்கிற மாதிரி டைட்டாக நம்ம வேர்வையே வந்து வேர்த்த உடைகளை திரும்பவும் நம்ம போடுறப்போ அதில் அந்த கசடுகள்லாம் பழையபடிக்கு நம்ம தோலினுடைய மேல்புறத்தில் தங்கிட்டு அதுவே வந்து நம்மளுக்கு தோல் நோயை உண்டு பண்ணுறதுக்கு காரணமாக வந்துடுது. அதனால் தலைக்கு நல்லா எண்ணெய் வைக்கணும், தினமும் வந்து குளிக்கணும். துணிமணிகளை வந்து வேர்வை வந்துருச்சுனாக்கா தினமும் துணிமணிகளை மாற்றிடணும். அந்த நோய் வந்துருச்சு அப்படின்னாக்கா சொறினாலும் தாங்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து அரிப்பு வந்துடும். அரிப்பு கையை வச்சா எடுக்க முடியாது. அவங்க யார் இருந்தாலும் வந்து அரிப்புன்றதை யாராக இருந்தாலும் கட்டுப்படுத்தவே முடியாது. எந்த இடத்துல அரிக்குதுன்னு தெரியாது. அவங்களுக்கு அசிங்கப்பட மாட்டாங்க, ஒரு அருவருப்பட மாட்டாங்க. அவங்க சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. தலையாக இருந்தாலும் உடம்புல எந்த இடத்துலனாலும் அரிப்பு வந்துருச்சுனாக்கா அங்கே போய் கை நோண்டி சொரிஞ்சு விட்டா தான் அவங்களுக்கு சரியாகும். சில பேருக்கு அந்த டேண்ட்ரப்புன்ற பத்து பத்து மாதிரி பக்கு பக்கா உதிர்ந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம உடம்புல ரத்தம் கெட்டு போச்சு அந் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம். பழையபடிக்கும் வந்து நம்ம ரத்தத்தில் கலந்துருக்கிற அந்த கிருமிகளெல்லாம் வந்து வெளியேற்றுனா தான் அந்த தோல் நோயின்றதே வந்து சரியாகும். அந்த தோல் நோய் வந்து எப்படிப்பட்டவங்க, பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு சரி பண்ணக்கூடிய மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். தோல் நோய் சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கிற முறையை இப்போ நம்ம பார்க்கலாம். இது சீமை அகத்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நம்மளுக்கு இப்போது சிட்டிக்கிளையாக இருந்தாலும் சிட்டிக்கிளையெல்லாம் நிறையா இருக்குது. இந்த சாக்கடை தண்ணி போகிற இடங்கள்ல நிறையா பார்க்கு தண்ணி தேம்பி நிற்கிற இடத்துகளில் ஓரங்களில் பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு கிடைக்கும். இதனுடைய பூவு, இந்த இலை இதெல்லாம் வந்து அந்த தோல் நோயை வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த மலை அகத்திக்கு இருக்குது. மலை அகத்தி, சீமை அகத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை வந்து பூவும் எடுத்துக்கிறலாம். மலர்ந்த பூ கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்குறோம். இந்த சீமை அகத்தி இலை, அதனுடைய பிஞ்சு, பூ எல்லாமே சமூலமும் வந்து தோல் நோய்க்கு ஒரு அற்புதமான மருந்து. இது கூட வேப்பிலை, கிருமி நாசினி, உள்ளுக்க இருக்கிற நச்சு கிருமிகளை வந்து கொல்லக்கூடியது வேப்பிலை எடுத்துக்கிறணும். வேப்பிலை ஒரு கைப்பிடி. இந்த இலை கொஞ்சமாக ரெண்டு எடுத்துக்கிட்டால் போதும். அது கூட வந்து பூவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம்.
ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இலை பூ எல்லாமே ஒரே வேலையை தான் செய்யும். வேப்பிலை ஒரு கைப்பிடி, சீமை அகத்தி ரெண்டு, பூவு கொஞ்சம் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு. இந்த இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா வலுவலுன்னு கோமியம் விட்டு அரைச்சிங்கனாக்கா ரொம்ப நல்லது. நாட்டு மாட்டு கோமியம் விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுட்டு இது கூட இந்த அரிப்பு மேல் பூச்சா நம்ம பூசுறதுக்கு தான் இப்போ வந்து நம்ம தயாரிக்கிற மருந்து. அதில் மஞ்சள் உங்களுக்கு எந்த அளவு ஆரம்ப நிலையாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மட்டும் போடுங்க. உடம்பு முழுக்க இருக்குதுனாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். சம அளவு அந்த இலையும் வேப்பிலையும் அந்த சீமை அகத்தி இலை பூ சேர்ந்து சமமாக எடுத்து அரைச்சிக்கிறலாம். மஞ்சள் நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. மஞ்சள் வந்து நச்சு கிருமிகளை கொல்லக்கூடியது, கிருமி நாசினி. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறணும். அது கூட வந்து கடுக்காய், இந்த கடுக்காய் பொடி கூட சேர்த்துக்கிறணும். கடுக்காய் வந்து தோலின் நிறத்தை துவர்ப்புத்தன்மை உள்ளது, உள்ளுக்க இருக்க நச்சு கிருமிகளை கொல்லக்கூடியது, உள்ளுக்குள்ளே ரத்தத்தில் கலந்துருக்கிற அதையும் சேர்த்து நல்லா கிருமிகளை அழிக்கக்கூடியது. நம்ம தோலின் நிறம் பழைய நிறத்துக்கு கொண்டு வரக்கூடியது. பொல பொலன்னு உதிர்ந்துக்கிட்டு இருக்கு, கருப்பாக இருக்குது, வட்ட வட்டமாக இருக்குது, புண்ணு ஆறாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரிப்பு எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறத வந்து இந்த மருந்தோட கூட்டு மருந்தாக சேர்த்துக்கிறணும். கடுக்காய் பொடி நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கோமியம், நாட்டு மாட்டு கோமியம் கூட கலந்துடணும். உடம்புல நல்லா தடவுற அளவுக்கு அந்த கோமியம் கலந்து எந்த இடத்துல இருக்கோ, அது தலையிலையா இருக்கட்டும், உடம்புல எந்த பாகத்தில் இருந்தாலும் நீங்கள் அதை முழுதும் நல்லா தடவிடுங்க. தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும், ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா வெயில் அடிக்கிற நேரம் பார்த்து போட்டிங்கனாக்கா இதெல்லாம் அந்த கலவை வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. கோமியம் இந்த கலவை கூட சேர்ந்து நம்ம கலந்து உடம்பு முழுக்க போடுறப்போ மேலே இருக்கிற அந்த கிருமியெல்லாம் செத்துரும். உள்ளுக்குள்ளே புண்ணு ஆறாமல் குதறிக்கிட்டு அந்த தண்ணி பட்ட இடமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பொல பொலன்னு உதிர்ந்துக்கிட்டு இருக்கும், பக்கு பக்கா உதிரும். அவங்க உட்காந்தாங்கனாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒரு நிறையா மீன் செதில் மாதிரி விழுகும். அந்த அளவுக்கு இருக்கவங்களும் இந்த மருந்தை தயார் பண்ணி அவங்க போட்டுக்கிட்டாங்கனாக்கா, போட்டு ஒரு மணி நேரம் கழித்து நல்லா உணர்ந்த பிறகு பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும். சோப்பு அந்த மாதிரிலாம் வந்து போடக்கூடாது. வெறும் தண்ணியில் நல்லா இதமான பச்சை தண்ணியில் வந்து சூடு தண்ணி இல்லாமல் குளிச்சுட்டாங்கனாக்கா சோப்பு அந்த மாதிரி எதுவும் போடாமல் இந்த இதை போகிற அளவுக்கு தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு ஒரு ஒரு நே நாளைக்கும் குளிச்சுட்டு வர்றப்போ அந்த ஸ்கின்ல இருக்கிற நிறங்கள் மாறிட்டு வரும். பொல பொலன்னு உதுறது எல்லாமே போயிட்டுருக்கும். உடம்புல ஒரு ஒரு நாளும் போட்டுட்டு வர்றப்ப மாற்றங்கள் தெரியும். சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் அவங்களுக்கு போட்டு விட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா உணர விட்டு ஒரு துண்டோ ஜட்டியோ போட்டுக்கிட்டு போட்டு விட்டு அவங்கள குளிப்பாட்டி விட்டு நல்லா உணர வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயை அவங்க உடம்பு உணர்ந்த பிறகு போட்டுக்கிட்டாங்கனாக்கா போதுமானது. மாமிச உணவுகளை அவங்க சாப்பிடக்கூடாது, புளித்த உணவுகள் சாப்பிடக்கூடாது. நல்லா நிறையா தண்ணி குடிங்க. நல்லா மோஷன் ஃப்ரீயாக போகிற மாதிரி பார்த்துக்கிறணும். skin disease வந்துருச்சுனாக்கா எண்ணெய்களை கண்டிப்பாக மாற்றணும், உணவை மாற்றணும். உணவை மாற்றணுன்னாக்கா சிறுதானியங்கள், ஆர்கானிக்கில் இயற்கையில் விளைவிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுங்க. நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், இந்த நாலு எண்ணெயில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. கண்ட கண்ட எண்ணெயை வந்து சாப்பிட்டீங்கனாக்கா உங்களுக்கு தோல் நோய் சீக்கிரமாகவே போகாது. தோல் நோய் சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.